Hello students, welcome to my channel. நம்ம சேனலில் புதுசாக என்ன வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து ஒரு லைக் பண்ணிட்டு மட்டும் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அது எனக்கு முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோம்னா 12th standard chemistry top most important 2 mark question தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கெமிஸ்ட்ரி மட்டும் பார்ட் பார்ட்டாக போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது நான் பரவாயில்ல போட்டுறேன். ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாமில் நீங்கள் எப்படி வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ ஓகேவா? ஸோ எல்லாமே ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம்பா. ஸோ நீங்கள் கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ கேட்டாலும் நான் உங்களுக்கு போடுவேன். ஸோ நீங்கள் பார்க்குறேன்னீங்கன்னா நான் அதை போட்டுருவேன்பா. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, ஓகேவா? ஸோ கெமிஸ்ட்ரினாலே உங்களுக்கு கஷ்டம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் செம ஈஸிவா. எல்லாம் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்கட் வச்சு தான். ஸோ இப்போது என்ன சொல்லிட்டு டவ் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்தோம்னா டவ் ப்ராசஸ்லாம் செம ஈஸி. ஸோ அதெல்லாம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறீங்க. பட் நீங்கள் 12th முடிச்சிங்கன்னா தான் தெரியும் அது எவ்வளோ ஈஸின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன் டைம் அதை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்த்தாலே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு ஈஸின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ முதல்ல சரி நம்ம சாப்டர் 1ல் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துருவோம். ஸோ இதை க்ரியேட் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான். ஸோ ஓகேவா? First midterm important question 2025 and 2026க்கானது chapter 1ல் 2 மார்க் கொஷின் பார்த்துருவோம். ஸோ ஓகேவா? 2 மார்க் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் 2 மார்க் மட்டும் சொல்லிடுறேன்பா. So next 3 mark and 5 mark and இது பார்த்திங்கன்னா இதிலே 1 2 அடிஷ்னல் கொஷினும் நான் சொல்லிடுறேன். அண்டு கம்பல்சரி கொஷின் எது எது வரத்துக்குன்னு சொல்லிட்டு இது மட்டும் கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக போட்டுடலாம். மீதி எல்லாம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதையும் வீடியோவாக போட்டுருவோம். ஸோ அந்த வீடியோலாம் மிஸ் பண்ணுறாங்க தயவுசெய்து 12th standard students, 11th standard ஸ்டூடெண்ட்ஸும் WhatsApp channel டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஸோ ஜாயின் பண்ணுறேங்கப்பா. ஏன்னா வாட்ஸ்அப் சேனலில் தான் உங்களுக்கான PDF எல்லாமே வரும். ஸோ இதோட பிடிஎஃபும் வாட்ஸ்அப் சேனலில் தான் இருக்குது. தயவுசெய்து மிஸ் பண்ணுறாதீங்க. சரி வாங்க வீடியோ. சரி வாங்க சாப்டர் 1ல் இருக்கக்கூடிய 2 மார்க் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஷின்ஸை பார்த்துருவோமா?
ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் அப்படின்ற பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா, what are the difference between minerals and ores? Minerals and ores இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான், ஓகேவா? ஸோ டிஃப்ரென்ஸ் தான், ஜஸ்ட்டு ஒன் பாக்ஸ் போட்டு கூட நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக உங்கள் ஸ்கூலில் எப்படி சொல்கிறாங்களோ, ஸோ டீச்சர்ஸ் எப்படி சொல்கிறாங்களோ அந்தமாரி கூட எழுதிக்கலாம். அண்டு ரெண்டாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, சிலிக்கா இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் காப்பர் பற்றி. இது ஈஸியான, இது புக் பேக் கொஷின் பா இதெல்லாம், ஓகேவா? ஸோ அடுத்து straight extraction of aluminium, iodine in refining zirconium, sodium cyanide froth flotation, ஓகேவா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. மூணாவது அப்படின்னு போது separated, which type of ore can be separated froth flotation method, give to the ரெண்டு எக்ஸாம்பிள் அப்படின்றாங்களா? ஸோ இது வேறு ஒன்றும் இல்லைப்பா சார், இது 5 மார்க்கு தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. டிஸ்கிரைப் அப்படி ஃபோர்த் ஃப்ளோட்டேஷன் அப்படின்னு கேட்டால் தான் 5 மார்க்கு. ஸோ வெறும் இந்தமாரி which type of the ore can be separated, அவன் என்னது ஓர் வந்து செப்பரேட் பண்ணி ஃபோர்த்து ஃப்ளோட்டேஷன் என்னென்னு கேட்குறான். இதுக்கான ரெண்டு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறான். ஜிகா, ஓகேவா? எக்ஸாம்பிள் இது புக்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் கெமிஸ்ட்ரிக்கான சொல்யூஷன்ஸ், அதாவது சார் எனக்கு வந்து ஆன்சரோடு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்களாம் எனி டவுட்டாக இருந்தாலும் அதுதான் நான் சொல்கிறதுப்பா, கமெண்ட் பண்ணுங்கள். எனி டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும், ஓகேவா? ஸோ மூணாவது கொஷின் பார்த்தாச்சு. நாலாவது கொஷின் போய்டும். நாலாவது கொஷின் Mond process refining nickel, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் ரெண்டு லைன் தான் வரும், 2 லைன்ஸ் தான் வரும். அண்ட் வந்து பார்த்தோன்னா அந்த கீழே வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு உன்னோட இது கொடுத்துருப்பான், அது மறந்துட்டேன். என்ன வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா 4CO case. இருங்க இருங்க, நான் வேன் ஆர்கால் ப்ராசஸ் அது ஒன்றா சொல்கிறேன். Ni plus I, ஓகேவா? ஸோ இதை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா 2Ni2 அந்தமாரி வரும். ஸோ இந்த மாடலில் தான் வரும், ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்துங்க. நான் புக்கில் எக்ஸ்ப்ளனேஷனும் நான் ஒன்றா சொல்லித்தரேன். அதுக்கு கேங்கியும் அண்டு ஸ்லாகை பற்றி கேட்குறாங்க. ஸோ ரெண்டும் டிஃப்ரென்ஸ் மாரி தான், ரெண்டும் சேமாக தான் இருக்கும், ஓகேவா? அடுத்து சிக்ஸ்த்து கொஷின் பார்க்கும்போது acidic leaching with an example. Seventh question பார்க்கும்போது what is the role of limestone extraction of the oxidised, ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரொம்ப வெரி வெரி Easy, moderate, tough, experience teachers அவங்களாண்டேருந்து collect பண்ணது. ஸோ இந்த கொஷின்லாம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த model question paper, first midterm exam question பேப்பர்லாம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதனால் தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு கொஷின் கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது. நான் கொடுக்கக்கூடிய எந்த கொஷினாக இருந்தாலும் சரி, அதை மட்டும் தயவுசெய்து நீங்களே இதில் தனியாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட்டு வச்சுட்டு அடுத்த எக்ஸாமில் வரலன்னு கேட்கக்கூடாது, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக 100% வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% 2 மார்க்கு நீங்கள் அட்டன் பண்ணலாம்பா. சார் சரி இருங்க இருங்க, 99% ஓகேவா? 99% வந்து பார்த்தா நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சார் மீதி 1% அப்படின்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின்ஸ் ஒன்று கேட்பாங்க. ஸோ கம்பல்சரி அண்ட் ரியாக்ஷன் ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நீங்கள் டவுட்டு எனி டவுட்டாக இருந்தாலும் கேட்டால் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ண முடியும், ஓகேவா? So next involve extraction pure metals their ores. இந்த கொஷின் பார்க்க புக் பேக்கில் பேஜ் நம்பர் 2ல் இருக்குது இந்த கொஷினுக்கான answer. And ninth question, how copper matte is formed. இந்த கொஷின்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த புக் பேக்கில் very very important, book inside எது எது இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன். 10th question பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 10th question வந்துன்னா write short notes on auto reduction, page number 10ல் இருக்குது பாரு இதோடைய ஆன்சர், ஓகேவா? ஸோ சாப்டர் 2வை போயிடுவோம். சாப்டர் 2வை பொறுத்த வரைக்கும் வேணால் ஃபஸ்ட்டு வந்து வேணால் write a short note on Fischer Tropsch synthesis. இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஸோ தயவுசெய்து எல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்கப்பா. அண்ட் ரெண்டாவது வந்துன்னா போரேட்டே டெஸ்ட்டு, ஓகே, இது பார்த்துங்க. அடுத்து இந்த யூசஸ்ஸு, அடுத்து அப்ளிகேஷன்ஸு. ஸோ நான் கையில் வந்து பண்ணால் மொபைலில் இது பண்ணுறதுனால கொஞ்சம் இதுவாகும் கையெழுத்து, ஓகேவா? அப்ளிகேஷன்ஸு, டிஃப்ரென்ஸு, ஸோ இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்பா. அந்தமாரி இருக்கக்கூடிய கொஷின்ஸை நீங்களே படித்தால், சார் நான் சென்டமே போடணும் அப்படின்றனா நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், uses, applications, difference, what is. So இந்த கொஷின்ஸ்லாம் வந்து வேணால் நீங்கள் கண்டிப்பாக அந்தமாரி ஸ்டார்டிங்கில் வர கொஷின்ஸ் வச்சுக்கணும். ஸோ யூசஸ் ஆஃப் சிலிக்கான்ஸு, அடுத்து யூசஸ் ஆஃப் போராக்ஸ்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்பா. ஸோ இதெல்லாம் நீங்கள் பப்ளிக் எக்ஸாமுக்கே நம்பி படிக்கலாம்ப்பா. அடுத்து uses of boric acid, insert pair effect, இது இதோடைய ஆன்சர் பேஜ் நம்பர் 52ல் இருக்குது. சாப்டர் 6ஐ பார்த்துருவோம். சாப்டர் 6ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா unit cell, define a unit cell. அடுத்து Number of closed packed sphere 6, calculated number octahedral voids, tetrahedral voids generate. இந்த கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், தயவுசெய்து மிஸ் பண்ணுறாதப்பா. ஸ்டூடெண்ட்ஸ் எனி டவுட் இருந்தாலும் கேளுங்கப்பா. இதோடைய PDF வந்து பண்ணால் வாட்ஸ்அப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு நேரம் வந்துட்டு இருக்கும். ஸோ நான் எப்போயுமே வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் சேனலில் தான் PDF send பண்ணிட்டு தான் போடுவேன், ஓகேவா? அடுத்து give any 3 characteristics of ionic crystals, ஓகேவா? Any 3 characteristics of ionic crystals. இதெல்லாம் வெரி வெரி செம்ம ஈஸியான கொஷின். இப்போ சாப்டர் 6ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பண்ணேன்னா நீங்கள் சாப்டர் 6 அப்படின்னு சொல்லிட்டு தனியாக டெஸ்ட் வச்சாலே 70 மார்க்ஸ் அசல்ட்டாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நான் பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பர் மாதிரி சொல்கிறேன், ஓகேவா? அடுத்து கால்குலேட் ஏ பிசிசி யூனிட், இதுவெல்லாம் செம்ம ஈஸி, ஓகேவா? அடுத்து calculate a FCC unit cell. So இதெல்லாம் என்னன்னா formula n of C into by 2, இப்போ n of B by 2 plus. So இந்தமாரி தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்லித் தருவேன். ஸோ தெரியலன்னா சொல்லுங்கள், நான் சொல்லித்தரேன். அடுத்து ஃபிஃப்த்து சொல்லியாச்சு. சிக்ஸ்த்து இருப்பா காமிக்கிறேன். பேக்கிங் எஃபிஷியன்சி, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அண்டு செவன்த் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் பார்த்துங்கப்பா. சம்முன்னு சொல்லலாம், கொஷின் ஆன்சர் மாதிரியும் சொல்லலாம், ஓகேவா? அண்டு எயித்து கொஷின் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா what are the molecular crystals, இதுக்கான எக்ஸாம்பிள் எழுதணும். அடுத்து டிஃபைன் ஐசோட்ரோபிக்கு, நான் ரெண்டு கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் அயானிக் கிறிஸ்டல்ஸு, ஓகேவா? அடுத்து 11th question வந்தோன்னா what are classify the following into covalent molecular ionic metallic solids. அடுத்து 12th Bragg's equations, இதை பார்த்துங்க. இது வந்து பேஜ் நம்பர் 184 இருக்குது. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பெருசாக இருந்தாலும் அதெல்லாம் 2 மார்க்கில் கேட்குறது தான். 2 மார்க் அண்டு மேக்ஸிமம் ஹார்டாக கேட்குற மாதிரி இருந்தால் 5, அது சாரி 3 மார்க்கில் கேட்கலாம், ஓகேவா? ஸோ மெட்டல் டெஃபிஷியன்சி இதெல்லாம் ஈஸியான கொஷின்ஸ். ஸோ நீங்களே படிச்சிக்கலாம், இதெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை. சாப்டர் 7 போயிடுமா? ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்பா, இந்த வீடியோவில் 2 மார்க் கொஷின் வரைக்கும் தான் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் சார் என்ன சார் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு 2 மார்க் கொஷின் வரைக்கும் தான், ஓகேவா? ஸோ சாப்டர் 7ல் வந்து பார்த்தா first question the rate of constant first order reaction and first its half life. So இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம் தான், ஓகேவா?
ஆனால் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ 5 மார்க்லாம் நான் தனியாக சொல்லுவேன். சாப்டர் 7லாம் 5 மார்க்லாம் நீங்கள் அசால்ட்டாக ஸ்கோர் பண்ணலாம். சாப்டர் 7, சாப்டர் 6, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக 5 மார்க்லாம் ஈஸியாகவும் இருக்கும், மார்க் ஸ்கோர் பண்ணுற மாரியே இருக்கும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சாப்டர்லாம் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஸோ நான் இப்போயே சொல்கிறேன் பாருப்பா, நீ ஃபஸ்ட்டு மிட் டேர்ம் இருப்பா வரேன், நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அடுத்து ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனு. ஸோ இது ஈஸியான question. And define half life period. So ஓகேவா? ஸோ இதோடைய ஆன்சர்லாம் பேஜ் நம்பரோட கொடுத்துறோம், பார்த்துங்க. So easy education tips channel நம்மளோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோம்பா. புதுசாக என்ன வீடியோ பாருங்கன்னா, அண்ட் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் வாட்ஸ்அப் சேனலில் இன்னும் ஜாயின் பண்ணல சார் அப்படின்னாலும் ஜாயின் பண்ணுறேங்கப்பா. ஓகேவா? இது ஒன்றும் இல்லைப்பா, இந்த PDF யார் க்ரியேட் பண்ணாது, நம்மளோட யூடியூப் சேனல் தான். ஓகே, ஸோ அதுதான் கொடுத்துக்குறோம். ஸோ இப்போ சொல்கிறேன் பாருப்பா. சார் கெமிஸ்ட்ரியில் எப்படி ஈஸியாக மார்க் வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைப்பா. முதல்ல புக் பேக் 1 மார்க்கை ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஃபுல்லி பார்த்தோன்னா ஃபினிஷ்டு பண்ணியிருக்கணும். ரெண்டாவது important 2 mark book back முதல்ல முடியுங்க. ஓகேவா? அடுத்து 3 mark book back, 5 mark book back. ஓகேவா? ஸோ இதை முதல்ல நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டு, சரிப்பா, இதை முதல்ல ஃபினிஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் செப்ரேட்டாக நான் ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாமுக்கு உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன்னா அடிஷ்னல் Chemistry இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுவேன். ஸோ அந்த வீடியோ மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறவே கூடாது. 100% அந்த வீடியோ எல்லாமே பார்த்துருக்கணும். ஸோ அந்த வீடியோ மட்டும் நீங்கள் பார்க்காம எக்ஸாமுக்கு போயிடவே கூடாது. ஓகேவா? ஸோ ஏன் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கெமிஸ்ட்ரியில் அதிகமாக புக் பேக் கொஷின் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? 50% of questions additional questions, 50% of questions book back questions. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக், ஸோ நான் பப்ளிக்கே சொல்கிறேன் பாருங்க, பப்ளிக்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக ஆர் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாமுக்கு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட்டு கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60% ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்டு மீதி 40% அடிஷ்னல் கொஷின்ஸ். ஓகேவா? ஸோ அந்தமாரி தான் கேட்பாங்க.
சார் அப்போ நான் எப்படி தான் சார் படிக்கிறது அப்படின்னா, முதல்ல புக் பேக் கொஷினை முதல்ல முடிச்சிடணும் ஃபுல்லி, ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக தரக்கூடிய அடிஷ்னல் இம்பார்ட்டன்ட் கொஷினை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடணும். ஓகே, 5 மார்க்லாம் நான் இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்துருவேன்பா, 5 மார்க்லாம் இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்துருவேன், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மிட்டம் எக்ஸாமுக்கு first chapter, second chapter, sixth chapter, seventh chapter and 11th chapter. Sir 11th chapter 2 mark important தரலையா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அது வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அது பேஜ் வந்து பண்ணால் ரிமூவ் ஆகிட்டுது. ஸோ பரவாயில்ல, நான் வந்து பண்ணால் நெக்ஸ்ட்டு வீடியோவிலே நான் இல்லைனா ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் தனியாக சொல்லிடுறேன், ஓகேவா? ஸோ இப்போ என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 3 மார்க் அப்லோட் பண்ணுறோம் அண்டு 5 மார்க்கும் அப்லோட் பண்ணுறோம். அதெல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்க. அண்டு கம்பல்சரி கொஷின்ஸ்லாம் நான் வித்தின் PDF study மெட்டீரியலோடு நான் சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்கப்பா. ஆல்ரெடி நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா பிடிஎஃப்பும் அப்லோட் பண்ணினே வரோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா எவ்ரி எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸும் சரி, நம்மளோட யூடியூப் சேனல் டீச்சர்ஸ் வந்து பார்க்கணும்னா நிறைய செம்ம ஈஸியாகவும் சரி நான் பக்காவாக ரெடி பண்ணின்னு வராங்க. ஸோ அதெல்லாம் வந்து போனால் நம்ம பயன்படுத்துறதுக்காக தான் ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்களா. So thank you for வாட்சிங் my channel. So முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறங்க, ஓகேவா? அண்டு லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுறங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு உங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் பார்க்க சொல்லுங்கள், ஓகேவா? ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திப்போம்.